வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். அலறுது China, பயத்தில் பதுங்குறாங்க பாகிஸ்தான். ஒரு முக்கியமான ஏவுகணையை களமிறக்கியிருக்காங்க நம்முடைய இந்திய விமானப்படை. இதை கண்டு இந்த இரண்டு நாடுகளும் இப்போ அப்படியே கதிகலங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை பற்றிய கூடுதல் தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல மீண்டும் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருக்கு மாலத்தீவு. ஓடோடி உதவி செஞ்ச India வுக்கு தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கு மாலத்தீவு. இதனால உச்சக்கட்ட கோபத்துல India இருக்காங்க. அதே போல யமன் போல வந்து நின்றுருக்கு China வுடைய உளவு கப்பல். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்க ரஷ்யா கூட முக்கியமான டீலை போட்டு China மூஞ்சில கரிய பூசியிருக்காங்க India. இதை பற்றியும் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சமீப நாட்களாக இந்திய எல்லையில் அத்துமீறும் போக்கை China தீவிரமாக கடைபிடிச்சிட்டு வருது. இந்த நிலையில தான் இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கடற்படை விமானங்கள்ல rampage அப்படின்னு சொல்லப்படுகிற சூப்பர் சோனிக் ஏவுகணை இணைக்கப்பட்டிருக்கு. இந்திய சீன எல்லை பகுதியான தவாங் செக்டார்ல இரண்டு நாட்டு வீரர்களும் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் சர்வதேச அளவுல விவாதங்களை கிளப்பியிருந்துச்சு. இந்த சர்ச்சை சற்று ஓய்ந்த நிலையில அருணாச்சல பிரதேசத்துல China வாலாட்ட தொடங்குச்சு. இந்த பகுதியில China அத்துமீறி பல்வேறு கட்டுமானங்களை உருவாக்கிட்டு வந்துச்சு. இதற்கு India தரப்புல கண்டனம் தெரிவிக்கப்பட்ட நிலையில தான் China அதை காதுல வாங்கி கொள்ளல. மாறாக சர்ச்சைக்குரிய பகுதியில அதிக அளவு படைகளையும் China குவித்தது. இப்போது அருணாச்சல பிரதேசத்துல பதற்றம் நிலவிட்டு வருது. இப்படி இருக்கும் நிலையில தான் இந்திய விமானப்படை முக்கிய முடிவு ஒன்றை எடுத்திருக்காங்க. அதாவது இந்திய இராணுவத்தால உருவாக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த rampage ஏவுகணையை விமானப்படையில சேர்த்திருக்காங்க. கடற்படை விமானங்கள்லையும் இந்த ஏவுகணைகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணை வந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும் திறன் கொண்டது. இது வந்து மேக் டூ சக்தியை கொண்டதாகும். அதாவது ஒலியை விட இரண்டு மடங்கு வேகத்துல இது பயணிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாக்வார், சுகோய் தேர்ட்டி எம்கேஐ மற்றும் மிக் டுவெண்ட்டி நைன் ஆகிய போர் விமானங்கள்ல இந்த ஏவுகணை இனி பயன்படுத்தப்படும். இதன் மூலம் விமானப்படை மற்றும் கடற்படையுடைய திறன் அதிகரிக்கும் அப்படின்னு நம்முடைய ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ரைசிங் சன் பிரம்மோஸ் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. இது உலக நாடுகளால கவனிக்கப்பட்டிருந்துச்சு. பிரம்மோஸ் வகை ஏவுகணைகள் இந்திய ராணுவத்துடைய அடையாளமாக பார்க்கப்படுது. ஆரம்பத்துல India வும் ரஷ்யாவும் இணைஞ்சு இந்த ஏவுகணையை வந்து வடிவமைச்சாங்க. ஆனா தற்போது India வந்து தனித்தன்மையுடன் இதை உற்பத்தி செஞ்சுட்டு வருது. அதிலையும் குறிப்பாக மணிக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல சீறி பாயும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கும் சூப்பர் சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணைகளுக்கு சர்வதேச நாடுகள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு எதிரான போர்ல இதை பயன்படுத்தி இருக்கு. இந்த ஏவுகணைகளை உக்ரைனால தடுத்து நிறுத்த முடியல. அதனால பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா, இந்தோனேசியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை கேட்டு India வுக்கு ஆர்டர்கள் குவிஞ்சிட்டு வருது. மறுபக்கம் இன்னைக்கு ரைசிங் சன் பிரம்மோஸ் ஏவுகணையை India அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதியில வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. இந்தோ பசிபிக் பகுதியில அமைதிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் இந்த ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுது. இது நீண்ட தூரத்தில் இருக்கும் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிக்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒலியை விட மூணு மடங்கு வேகத்துல இது பயணிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் rampage ஏவுகணையை களமிறக்கியிருக்காங்க இந்திய விமானப்படை. இதனால அலறாங்க China, பயத்தில் அப்படியே பதுங்கி போயிருக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய இந்த அதிரடி முடிவை பார்த்து அப்படியே நடுங்கி போயிருக்கு China அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சீனாவுடைய அச்சுறுத்தலை சமாளிக்கிறதுக்கு இந்திய போர் விமானங்கள்ல மிகவும் ஆபத்தான ஏவுகணையாக கருதப்படும் இந்த rampage ஏவுகணைகளை பொறுத்த இந்திய ராணுவம் வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதுவும் மிக மிக ஆபத்தான rampage ஏவுகணை வந்து விமானப்படையிலையும் கடற்படையிலையும் India வந்து இணைச்சிருக்காங்க. எதிரிகளுடைய இலக்குகளை ஒண்ணு விடாம துவம்சம் செய்யக்கூடிய இந்த rampage ஏவுகணையினால சீனாவும் பாகிஸ்தானும் பீதி அடைஞ்சிருக்காங்க. இந்தியாவுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் எப்போதுமே நமக்கு அச்சுறுத்தலாக தான் இருந்துட்டு வருது. அதனால அந்த நாட்டு எல்லையில வழக்கமாகவே தீவிர கண்காணிப்பும் இராணுவ குவிப்பும் காணப்படும். இந்த சூழல்ல தான் கடந்த சில ஆண்டுகளாக கிழக்கு எல்லையான சீனாவுல இருந்தும் இந்தியாவுக்கு அதிகப்படியான அச்சுறுத்தல் காணப்படுது. என்னதான் China வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டாலும் China ஒரு நோக்கத்துடன் முன்வைக்கும் ஒவ்வொரு அடியிலையும் அதற்கு கொடூரமான பதிலடி கிடைச்சிட்டு வருது. இதனால கோபமடைஞ்சிருக்கும் China அருணாச்சல பிரதேச எல்லைக்கு அருகே மிகப்பெரிய கிராமத்தையும் அதையொட்டி இராணுவ தளவாடங்களையும் அமைச்சிருக்கு. இதனையடுத்து தான் இந்தியாவும் லடாக்லையும் அருணாச்சல பிரதேசத்திலையும் மிகப்பெரிய சாலைகளையும் பாலங்களையும் உள்ளடக்கிய உள்கட்டமைப்பு வசதிகளையும் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்படிப்பட்ட ஏவுகணையை களமிறக்கின உடனேயே சீனாவும் பாகிஸ்தானும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இந்த ஏவுகணை வந்து சிம்ம சொப்பனமாக திகழும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நிலைமை இப்படி இருக்கும்போது மீண்டும் தன்னுடைய வேலையை காமிச்சு தன்னுடைய சுய ரூபத்தை காமிச்சிருக்கு மாலத்தீவு. உணவுப் பொருட்கள் கிடைக்காம நிர்கதியாக நின்ற மாலத்தீவுக்கு India வந்து ஓடோடி உதவிய நிலையில மீண்டும் தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கு மாலத்தீவு. இந்தியாவுக்கு எதிராக சதி செஞ்சுட்டு வரும் சீனாவுடைய பிரம்மாண்டமான உளவு கப்பலை தங்களுடைய துறைமுகத்துல நிறுத்தி வைக்க மாலத்தீவு அனுமதி வழங்கியிருக்கு. இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கும் சிறிய தீவு கூட்டம் தான் மாலத்தீவு. இந்தியாவுடைய அண்டை நாடுகளிலேயே மிகவும் நமக்கு சாதகமாக இருக்கும் நாடுகளில் ஒன்றாக மாலத்தீவு விளங்கி வந்தது. சர்வதேச அளவில் India எடுக்கும் முக்கிய அரசியல் முடிவுகளுக்கு என்றென்றும் ஆதரவாக மாலத்தீவு நின்று இருக்கு. ஆனா இது எல்லாம் இப்போது பழங்கதையாக மாறிடுச்சு. ஆமா, கடந்த ஆண்டு மாலத்தீவுல நடந்த ஆட்சி மாற்றம் India மாலத்தீவு உறவை தலைகீழாக மாற்றிருச்சு. மாலத்தீவுடைய புதிய அதிபரான முகமது முய்சு தீவிர சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டவர். அதனால இந்தியாவுக்கு எதிராக சர்வதேச அளவுல China எடுக்கும் சில நடவடிக்கைகளுக்கு மாலத்தீவு வந்து ஆதரவு அளிச்சுட்டு வருது. மேலும் இந்தியாவுடனான சில வர்த்தக உறவுகளையும் மாலத்தீவு துண்டித்து கொண்டது. இதற்கு பிரதிபலனாக தான் மாலத்தீவுக்கு பலாயிரம் கோடியை China வந்து கடனாக வழங்கியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் பிரதமர் Narendra Modi குறித்து மாலத்தீவுடைய அமைச்சர்கள் சர்ச்சைக்குரிய வகையில கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விரிசலை மேலும் அதிகப்படுத்துச்சு. மாலத்தீவு அதுடன் நிற்காம தன்னுடைய நாட்டில் இருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றவும் செஞ்சுச்சு. மாலத்தீவு இத்தனை செஞ்ச போதிலும் அந்த நாட்டுல அண்மையில ஏற்பட்ட பெரிய உணவு பஞ்சத்துக்கு உதவி செய்யும் வகையில டன் கணக்கிலான உணவுப் பொருட்களை கடந்த மாதம் முதன் முதலாக India வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. இந்தியாவுடைய இந்த செயல் மாலத்தீவு மக்களை நெகிழ்ச்சியடைய செஞ்சுச்சு. இந்த நிலையில தான் மீண்டும் தன்னுடைய சுயரூபத்தை மாலத்தீவு காட்டியிருக்கு. இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு சதிகளை செஞ்சுட்டு வரும் சீனாவுடைய உளவு கப்பல் ஒன்றை தன்னுடைய நாட்டுடைய துறைமுகத்துல நிறுத்தி வைக்க மாலத்தீவு அனுமதி அளிச்சிருக்காங்க.
ஜியாங் யாங் ஹாங் த்ரீ அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த உளவு கப்பலுடைய மொத்த எடை நாலாயிரத்தி ஐநூறு டன் ஆகும். இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இந்த உளவு கப்பல் வந்து மாலத்தீவுடைய திலாபுஷி துறைமுகத்துல நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இரண்டு வாரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் கிளம்பி சென்ற அந்த உளவு கப்பல் தற்போது மீண்டும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த உளவு கப்பல் மூலமாக மிக அருகில் இருக்கும் இந்தியாவுடைய ராணுவ மற்றும் கடற்படையுடைய பல ரகசியங்களை திருட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவுடைய ஏவுகணை தொழில்நுட்பம், போர்க்கப்பல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல ரகசியங்களை இந்த உளவு கப்பலால சேகரிக்க முடியும் அப்படின்னு ராணுவ வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா மாலத்தீவோ எரிபொருள் நிரப்புறதுக்காக தான் சீனாவுடைய உளவு கப்பல் தங்கள் நாட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மாலத்தீவுடைய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் India வந்து இதை உற்று கவனிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் மாலத்தீவு வந்து இது எரிபொருள் நிரப்புறதுக்காக தான் அப்படின்னு சொன்னாலுமே India வந்து மாலத்தீவு மேலையும் சீனா மேலையும் நம்பிக்கை இல்லாம மிக தீவிர கண்காணிப்புல ஈடுபட்டுட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. பூகோள ரீதியாக இந்தியாவுக்கு வந்து மிகவும் நெருக்கமாக மாலத்தீவு இருக்கிறதுனால எப்படியாச்சும் மாலத்தீவை வளைத்து போட்டு இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்க சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. இதுக்காக தான் மாலத்தீவுக்கு பல கோடி ரூபாய் கடன்களை கொடுத்து அந்த நாட்டை தங்களுடைய கைக்குள்ள வைக்க சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. இருந்தாலும் இந்தியாவுக்கு நெருக்கமான நாடாகவே விளங்கி வந்த மாலத்தீவு தற்போது சீனா கூட அதீத நெருக்கம் காட்டுது. இந்த நிலையில தான் ஏற்கனவே இரண்டு வாரங்கள் திலாபுஷி தொழில்துறை தீவுடைய துறைமுகத்துல சீனாவுடைய இந்த ஆராய்ச்சி கப்பல் வந்து நிறுத்தப்பட்டுச்சு. அது அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு இப்போ இரண்டு மாதங்களுக்கு அப்புறம் சீனாவுடைய ஆராய்ச்சி கப்பலுக்கு மாலத்தீவு அனுமதி கொடுத்திருக்கு. கடந்த முறை வரும்போதே இந்த கப்பல் நிறுத்துவதற்கு அனுமதி பெற்றதாக மட்டுமே கூறியுள்ள மாலத்தீவு வேற எந்த தகவலையும் சொல்லல. கடந்த பிப்ரவரி மாதம் சீன ஆராய்ச்சி கப்பல் மாலத்தீவுக்கு வந்தபோது மாலத்தீவுடைய வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, இந்த கப்பல் வந்து எரிபொருள் நிரப்புதல் உள்ளிட்ட பணிகளுக்காக துறைமுகத்துல நிறுத்தப்படும் அப்படின்னும், மாலத்தீவுல நிற்கும் போது இந்த கப்பல் எந்த ஒரு ஆய்வையும் மேற்கொள்ளாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா மாலத்தீவுல தற்போது முகாமிட்டு இருக்கும் கப்பலான ஜியாங் யாங் ஹாங் த்ரீ அப்படிங்கிற கப்பல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சீன கடற்படையில சேர்க்கப்பட்டுச்சு. இந்த கப்பலை சீனா வந்து ஆழ்கடல் ஆராய்ச்சி உள்ளிட்டவற்றுக்கு ஈடுபடுத்துது. அதாவது நீருக்கடியில கனிம ஆய்வு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆய்வுகள் பற்றிய ஆய்வுகளுக்கும் இந்த கப்பலை பயன்படுத்த முடியும். இந்தியாவிலிருந்து பதினஞ்சாயிரம் நாட்டிக்கல் மைல் தொலைவில் உள்ள மாலத்தீவுல தற்போது சீனாவுடைய இந்த ஆராய்ச்சி கப்பல் நிறுத்தப்பட்டிருக்கிறதுனால இந்தியாவும் இதை அதி தீவிரமாக உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. சீனா தன்னுடைய புத்தியை காமிப்பாங்களா அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தான் தெரிந்து கொள்ள முடியும். இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, எலக்ட்ரிக் வாகன தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சியை மேம்படுத்தவும் கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைப்பதற்காகவும் சிறந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற இலக்கை அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொண்டு இருக்காங்க. இந்த இலக்கை அடைய அடிப்படை தேவை எலக்ட்ரிக் வாகனங்களுடைய பேட்டரி தயாரிக்கிறதுக்கு ஆதாரமாக விளங்கும் லித்தியம் தான். இந்தியாவில் லித்தியம் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில இதற்கான சுத்திகரிப்பு தொழில்நுட்பத்தை பெறுவதற்காக பல்வேறு நாடுகளுடன் India வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. இந்த முயற்சியில ஒரே நேரத்துல சீனாவை வந்து ஓரம் கட்டிட்டு ரஷ்யா கூட நெருக்கமாக India முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க.
India வில் உற்பத்தியாகும் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு தேவையான பேட்டரிகள் தொண்ணூறு சதவீதம் China விலிருந்து இறக்குமதி செய்யப்படுது. எலக்ட்ரிக் பேட்டரிக்காக India வந்து China வை நம்பியிருப்பதை குறைத்து லித்தியம் சுத்திகரிப்பு துறையில தன்னிறைவு பெறுவதே India வுடைய நோக்கமாகும். இதற்கு முதல் படியாக லித்தியம் தாதுக்கான ஆதாரம் கிடைத்த நிலையில லித்தியம் சுத்திகரிப்பு தொழில்நுட்பத்தில் உதவி பெறுவதற்காக கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா கூட இந்திய சுரங்கங்கள் துறை அமைச்சகம் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாச்சு. மேலும் பொலிவியா, பிரிட்டன், ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளிடமும் இந்திய அரசாங்கமும் சில தனியார் நிறுவனங்களும் லித்தியம் சுத்திகரிப்பு தொழில்நுட்பத்துக்கு உதவி கேட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்குது. இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக பொது வெளியில அறிவிக்கப்படல. இந்த பேச்சுவார்த்தையில மிகவும் முக்கியமானது ரஷ்ய அரசுடைய அணுசக்தி நிறுவனமான ரோசோட்டோம் நிறுவனத்துடைய ஒரு பிரிவான டெனக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகள் இந்திய அரசாங்கத்தை அணுகி இதுவரைக்கும் இரண்டு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. லித்தியம் சுத்திகரிப்பு தொழில்நுட்பத்தையும் இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இருதரப்பும் ஆய்வு செய்யப்பட்டுட்டு வருது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடைந்தால் ரஷ்யாவில் இருக்கும் India வுடைய பணத்துக்கும் India வில் இருக்கும் ரஷ்ய பணத்துக்கும் தீர்வு காண முடியும். உலகின் மூன்றாவது பெரிய கார்பன் உமிழ்வு நாடு மற்றும் அதிகப்படியான கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடான India லித்தியம் சுத்திகரிப்பு துறையில முன்னோடியாக இருக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதன் மூலம் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான பேட்டரிகளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை உள்நாட்டிலேயே தயாரித்து கார்பன் உமிழ்வை குறைப்பதற்கும் கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைப்பதற்குமான திட்டத்தையும் வகுத்துட்டு வர்றாங்க. அதனால China வை ஓரம் கட்டி ரஷ்யா கூட ஒரே கல்லில் ரெண்டு மாங்க அப்படிங்கிற ஒரு டீலை வந்து முடிச்சிருக்காங்க India. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.